வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்திகளுடன் புலேந்திரன் சுலக்ஷன். பெரியவர்களுடன் சேரும் அதிகமான சிறுவர்கள் போதைப்பொருளுக்கு அடிமையாகுவதாக வைத்தியர் வினோதா அச்சுதன் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக பரவி இருப்பதாக வைத்தியர் வினோதா அச்சுதன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் உரிய முறையில் சிகிச்சை பெறாமல் சமூகத்தின் மத்தியில் ஒளிந்து இருப்பதாக ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே வைத்தியர் வினோதா இவ்வாறு குறிப்பிட்டார்.
தற்போதைய காலங்கள்ல பாடசாலை மாணவர்களும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளார்கள். அவர்களை எவ்வாறு நாங்கள் கண்டுபிடிக்கலாம் என்றது பல ஆசிரியர்களுடைய கேள்விக்குறியாக இருக்கும். இதிலே ஒரு புதினமான கண்டுபிடிப்புகளுக்கு இடமில்லை. நீண்ட நாட்களாக நல்ல படிப்பில ஆர்வமான ஒரு பிள்ளை சிறிது காலமாக படிப்பு ஆர்வமின்றி முன்வரிசையில இருக்கிற பிள்ளை பின்னுக்கு போய் ஆர்வம் குறைவாக இருக்கிறார் என்றால் அது ஒரு அறிகுறி. அதை நாங்கள் கவனத்துக்கு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். சில பிள்ளைகள் பாடசாலைக்கு வந்து பின்வாங்கில இருந்து நித்திரை தூங்கி கொண்டிருப்பார்கள். அதையும் நாங்கள் கவனத்துக்கு கொள்ளலாம். பிள்ளைகள் பெற்றோர்கள் என்னவென்றால் இந்த பிள்ளைகள் பெரிய நண்பர்களுடன் சேருகிறார்கள் என்றால் அதிலேயும் நாங்கள் சொன்ன கவனம் எடுக்க வேணும். அப்படியாக பெரிய நண்பர்களுடன் சேர்கிற சிறியவர்கள் தான் இந்த போதைக்கு அடிமையாகிறதுல கூடுதலான பங்கு வகிக்கிறதாக இருக்கிறது. பாடசாலையில டீச்சர் அவைகள் இந்த பிள்ளைகளை நீங்கள் உற்றாக, அதாவது வடிவாக நீங்கள் அவதானித்தார்கள் என்றால் அவர்கள் கல்வி ஆர்வமான பிள்ளைகள் கொஞ்ச காலமாக கல்வி ஆர்வம் இல்லாம போறார்கள், மார்க்ஸ் குறைவா எடுப்பார்கள். அப்படியான பிள்ளைகளை நீங்க சஸ்பெக்ட் பண்ணினா அவர்களுடைய பெற்றோருக்கு அதை அறிய தரணும். அறிவிப்பு கொடுக்கைகளையும் நீங்கள் அதை தகுந்த முறையில் நல்ல வடிவான ஒரு கம்யூனிகேஷன்ல கொடுக்கணும். சில வேளைகள்ல இந்த பெற்றோர் ஆசிரியர்களால பெற்றோர்களுக்கு கொடுக்கிற அறிவிப்புகள்லையுமே சில சர்ச்சைகள் எழுதக்கூடியதாக இருக்குது. நாங்கள் அதை பிள்ளைகளை நாங்கள் ஒரு குறையோ அல்லது ஒன்று பாவிக்கிறார்கள் என்று சொல்ல பிள்ளை பெற்றோர்களுக்கு நாங்கள் அதை தகுந்த முறையில இன்ஃபார்ம் பண்ண வேண்டும்.
முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் திட்டம் எதிர்வரும் 9ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு புதிய வீடுகளை அமைக்கும் அரசின் திட்டம் எதிர்வரும் 9ஆம் தேதி அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
10வது நாடாளுமன்றத்தின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான அமைச்சரவை ஆலோசனை குழுவின் இரண்டாவது கூட்டத்தில் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அரசின் நிவாரண நடவடிக்கைகள், மீள்குடியேற்ற பணிகள், பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கும் வேலை திட்டம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. துல்லியமான தகவல் சேகரிப்பு மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இழப்பீடுகளை விரைவாக வழங்குமாறு விவசாய திணைக்களத்திற்கும் விவசாய சேவைகள் திணைக்களத்திற்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கடன் திட்டம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் வங்கிகளுடன் இணைந்து அந்த கடன் வசதிகள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தை நடத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். தேசிய பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு வழங்கும் அனைத்து தொழில்களையும் பதிவு செய்வதன் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, தொழில் பதிவை உறுதிப்படுத்தும் தனியான செயல்முறை ஒன்றும் அதன் பயன்கள் குறித்து விழிப்புணர்வும் அவசியம் என தெரிவித்தார். மேலும் சமீபத்திய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பதிவு செய்யப்படாத சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கும் நிவாரணம் வழங்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அதற்கான அறிக்கைகளை மாவட்ட செயலாளர்கள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை திறம்பட பயன்படுத்த தவறினால் குறிப்பிட்ட கால கணக்கெடுப்புக்கு அபிவிருத்தி இலக்குகளை அடைய முடியாது என எச்சரித்த ஜனாதிபதி, அனர்த்தத்திற்கு பின்னரான மீளமைப்பு நடவடிக்கைகள் பழைய நிலைக்கு மட்டுமே திரும்புவதாக இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதார தரத்தை அதற்கு மேலான நிலைக்கு உயர்த்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். கொழும்பு பங்குச் சந்தையில் நேற்று வர்த்தக நடவடிக்கைகள் திடீரென நிறுத்தப்பட்டது. புதிதாக பட்டியலிடப்பட்ட வேர்ல்ட் ட்ரஸ்ட் செக்யூரிட்டிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் பங்கு விலை குறுகிய நேரத்தில் ஆரம்பமான உயர்ந்த இதற்கு காரணம் என கொழும்பு பங்குச்சந்தை தெரிவித்துள்ளது. நேற்று காலை சந்தை திறக்கும் 20 நிமிடங்களுக்குள் ஒரு பங்கு 7 ரூபாயிலிருந்து சுமார் 25,000 ரூபாய் வரை உயர்ந்ததாக காணப்பட்டது. இது வழக்கத்திற்கு மாறானது, முதலீட்டாளர்களின் வாங்கும் திறனை பாதிக்கக்கூடியதுமான நிலை என்பதனால் சந்தை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டு பின்னர் முழு நாளும் மூடப்பட்டது. நியாயமான மற்றும் ஒழுங்கான சந்தை நிலையை பாதுகாக்கும் நோக்கில் இன்று நடைபெற்ற அனைத்து வர்த்தகர்களும் ரத்து செய்யப்பட்டதாக பங்குச்சந்தையில் நேற்று அறிவிக்கப்பட்டது. பங்குச்சந்தை வழமை போல இன்று மீண்டும் தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் பங்குச்சந்தையும் பங்குச்சந்தை கணக்காய்வு ஆணையாளரும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதுவரை சந்தையில் பெரிய பதற்றம் இல்லை என்றும் விசாரணை முடிந்த பின்னர் தெளிவான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே வெல் ட்ரஸ்ட் செக்யூரிட்டிஸ் நிறுவனம் இந்த வர்த்தக இடைநிறுத்தம் சந்தை செயற்பாட்டில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிழை காரணமாக ஏற்பட்டது எனவும் நிறுவனத்தின் நடவடிக்கைகள் அல்லது முன்னைய பங்குதாரர்களின் செயற்பாடுகள் காரணமாக அல்ல எனவும் விளக்கம் அளித்துள்ளது.
தரம் 6 பாடப்புத்தக சர்ச்சை குறித்து தர்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தரம் 6 பாடப்புத்தகங்களில் ஓரினச் சேர்க்கை தொடர்பான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலாகுணவில தர்மரத்ன தேரர் நேற்று கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டை வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்டில் ஓரினச் சேர்க்கை போன்ற விடயங்கள் முன்னரும் இருந்திருக்கலாம், ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்கள் எவரும் அவற்றை தரம் 6 பாடப்புத்தகத்தில் சேர்க்கவில்லை.
සමලිංගිකත්වය ගැන.
இந்த நாட்டில் ஓரின சேர்க்கை போன்ற விடயங்கள் முன்னரும் இருந்திருக்கலாம். ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்கள் எவரும் அவற்றை தரம் 6 பாடப்புத்தகத்தில் சேர்க்கவில்லை. நாட்டுக்குள் இப்போதுள்ள பிரச்சினை இந்த பாலியல் கல்வியா என வினவ விரும்புகின்றேன். அமைச்சர் விஜித ஹேரத் இது அரசாங்கத்தின் தவறு என்று கூறியுள்ளார். அவ்வாறு இருக்கும்போது சம்பந்தப்பட்ட அமைச்சர் தமக்கு இது தெரியாது என்று கூறுவது எப்படி? பிள்ளைகள் வளர்ந்த பிறகு எதை வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு இவற்றை திணிக்க வேண்டாம். இவ்வாறான செயற்பாடுகளால் எதிர்காலத்தில் இன மற்றும் மதம் அழியும் வாய்ப்பு உள்ளது.
ඒක සාමාන්‍ය පෙළ නම් සහ උසස් පෙළෙන් පස්සේ නම් ගැටලුවක් නෑ. මේක මේ පුංචි දරුවන්ට තේරෙන්නේ නෑනේ.
கிளிநொச்சியில் வீதி புனரமைப்பிற்காக கொண்டுவரப்பட்ட கிரவல் மண்ணில் வெடிபொருட்கள் காணப்பட்டுள்ளன. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையால் வீதி புனரமைப்பிற்காக கொண்டுவரப்பட்ட கிரவல் மண்ணில் வெடிபொருட்கள் காணப்பட்டுள்ளன. கிளிநொச்சி கண்டாவாளை பிரதேசத்திற்குட்பட்ட கொரக்கன்கட்டு YMCA வீதி கரைச்சி பிரதேச சபையினரால் புனரமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வீதி புனரமைப்பிற்காக கொண்டுவரப்பட்ட கிரவல் மண்ணில் வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கடந்த காலத்தைப் போலவே இந்த ஆண்டிலும் மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හැබැයි ඉතින් ආණ්ඩුව පැත්තෙන් දිනෙන් දින ආණ්ඩුව මේ රටට
அரசாங்கம் கடந்த காலத்தை போலவே இந்த ஆண்டிலும் மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தி வருகின்றது. கல்வி முறையிலும் கலாசாரத்திலும் தேவையற்ற மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றது. விவசாய மற்றும் மீன்பிடி சமூகங்களின் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வுகள் வழங்கப்படவில்லை. குறிப்பாக அண்மைய பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் உரிய இழப்பீடுகளை வழங்கவில்லை. பிரதமருக்கு அல்லது பொறுப்பான அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அதற்கு SriLanka பொதுஜன பெரமுன முழுமையான ஆதரவை வழங்கும். அதிகாரிகளின் மீது பழி போட்டு அரசியல்வாதிகள் தப்பித்துக் கொள்ள முடியாது. அரசாங்கம் போலீஸ் சேவையை அரசியல் மயமாக்கி வருகின்றது. குறிப்பாக எம்பிலிபிட்டிய பகுதியில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் போலீஸ் மா அதிபரும் அமைச்சரும் பாதிக்கப்பட்ட உத்தியோகஸ்தருக்கு பதிலாக அரசாங்க உறுப்பினருக்கே ஆதரவாக செயற்படுகின்றனர். சட்டத்தை நிலைநாட்டும் அதிகாரிகள் அச்சுறுத்தப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
ප්‍රායෝගික පිරිසක් එක්ක අපි දේශපාලනය කරන්නේ.
ஈரானில் போராட்டங்கள் காரணமாக இதுவரை 36 பேர் உயிரிழந்துள்ளனர். ஈரானில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் போராட்டங்கள் காரணமாக இதுவரை 36 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த போராட்டத்தில் 34 பொதுமக்களும் 2 பாதுகாப்பு படையினரும் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் மக்கள் தூண்டப்பட்டு 31 மாகாணங்களில் இடம்பெற்று வரும் போராட்டங்களால் இதுவரையில் 60 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் 2076 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரியாலின் பெறுமதி 40% சரிந்துள்ளதை தொடர்ந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் தடைகளை மீறி தற்போது ரஷ்யாவின் கப்பல் ஒன்று வெனிசுவேலா பகுதிக்கு பயணிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெனிசுவேலாவிற்குள் நுழையும் வெளியேறும் எண்ணெய் கப்பல்களை சிறைப்பிடிப்போம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில் தற்போது ரஷ்யாவின் கப்பல் ஒன்று வெனிசுவேலா பகுதியில் பயணிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க படைகளால் துரத்தப்பட்டு மரினேரா எண்ணெய் கொள்கலன் கப்பலை அழைத்துச் செல்வதற்காக ரஷ்யாவின் பெல்லா ஒன் என்ற கப்பல் அந்த பகுதிக்கு பயணித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கப்பல் வெனிசுவேலாவில் இருந்து ரஷ்யாவிற்கு மசகு எண்ணெயை கொண்டு செல்வது வழக்கமாகும். தற்போது குறித்த கப்பலானது ஸ்கொட்லாந்திற்கும் ஐஸ்லாந்திற்கும் இடையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தடைகளை மீறியதாக மரினேரா எண்ணெய் கப்பல் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த கப்பலை அமெரிக்க கடற்படையும் பிரித்தானிய உளவுத்துறை விமானம் ஒன்றும் பின்தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்களை முன்னோக்கி கொண்டு செல்வோம் என பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை நிச்சயமாக முன்னோக்கி கொண்டு செல்வதாக பிரதேச அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පිළිබඳව.
கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நீங்கள் பேசினீர்கள். அது குறித்து இப்போது புலனாய்வு அறிக்கை கிடைத்துள்ளதாக நினைக்கின்றேன். அவை குறித்து விசாரணை நடத்தி வருகின்றோம். அவை சதிகளா அல்லது எப்படி மாற்றமடைந்து வந்துள்ளன என்பது குறித்து நாட்டு மக்கள் எதிர்காலத்தில் விசாரணை அறிக்கைகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும் என நினைக்கின்றேன். அந்த நபர்கள் யார் என்பதை எம்மால் வெளிப்படுத்த முடியும். இந்த கல்வி சீர்திருத்தங்கள் இவ்வாறான சதி அல்லது சீர்குலைவு வேலைகளால் நிறுத்தப்படக்கூடாது என்பதை இந்த சபையில் உள்ள கற்றறிந்த உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என நினைக்கின்றேன். ஏனெனில் கல்வி என்பது உலகத்துடன் இணைந்து மாற வேண்டிய ஒன்று.
பொருளாதாரம், தொழில்நுட்பம், சமூகம் போன்ற மாற்றங்களுக்கு ஏற்ப கல்வி முறையை நாம் மாற்றியமைக்க வேண்டும். இது குறித்து விவாதங்கள் இல்லை. அவற்றை இலக்காக கொண்டுதான் குறிப்பாக தொழிற்கல்வி குறித்து கலந்துரையாடப்பட்டது. தொழிற்கல்வி என்பது மிக அவசியமான ஒன்று. நாம் இதுவரை பரீட்சைகளை மையமாக கொண்ட கல்வி முறையிலேயே இருந்து வருகின்றோம். இதனை தொழில் சார்ந்த திசையை நோக்கி நகர்த்த வேண்டும். அதனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. எனவே இவ்வாறான போலி அல்லது அறிவற்ற கூற்றுக்களால் இந்த செயல்முறையை நிறுத்த நாம் எதிர்பார்க்கவில்லை. இந்த கல்வி சீர்திருத்தங்களை நாம் நிச்சயமாக முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
දිශානතියකට අපි යොමු කරන්න අවශ්‍යයි.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவது உறுதியானது என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீஹோதாவில் நேற்று அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவில் நவீன் திசாநாயக்க, ரங்கே பண்டார, மனுஷ நாணயக்கார, ரஜித சேனாரட்ன மற்றும் அஜித் மானபெரும ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து புதியதொரு பரந்த கூட்டணியை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளன. நாட்டின் தற்போதைய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு இரு கட்சிகளும் ஒரே கூட்டணியின் கீழ் செயற்படுவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. வரவிருக்கும் தேர்தல்கள் மற்றும் அரசியல் சவால்களை எதிர்கொள்வதற்கான இந்த பலமான கூட்டணி அமைக்கப்பட உள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மற்றும் காரைநகர் கடற்பரப்புகளில் கைது செய்யப்பட்ட 23 இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மற்றும் காரைநகர் கடற்பரப்புகளில் மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 23 இந்திய மீனவர்கள் தொடர்ந்து எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி கடந்த 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் கைதான மீனவர்களை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று சிறைச்சாலை உத்தியோகஸ்தர்களால் ஊர்காவற்றுறை நீதிமன்றில் மீனவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் வழக்கை நெறிப்படுத்தியிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் பட்டத்தின் கயிற்றில் தொங்கிய நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் பட்டத்தின் கயிற்றில் தொங்கிய நபர் பாதுகாப்புக்காக மீட்கப்பட்டுள்ளார். தைத்திருநாளை முன்னிட்டு சிறுவர்கள், இளைஞர்கள் குழு குழுக்களாக பாரிய அளவிலான பட்டங்களை கட்டி பறக்கவிட்டு வருகின்றனர். நேற்று வல்வெட்டித்துறை ரெயின்போ விளையாட்டுக் கழக மைதானத்தில் இளைஞர்கள் ஒன்று கூடி பாரிய பட்டங்களை பறக்க விட்டுக் கொண்டிருந்தனர். பலர் இணைந்து பாரிய படலப்பட்டத்தை தொடுகையாக இணைந்து பறக்கவிட முற்பட்ட போது பட்டம் ஏற்றுவதற்கு கயிற்றுடன் இளைஞர் ஒருவர் வான் நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டார். அதனை அவதானித்த சக நண்பர்கள் குறித்த நபரை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர்.
பிரஜாசக்தி தொடர்பில் விவாதிக்க அரசு தரப்பினர் முன்வருவார்களா என Tamil தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா அமைப்பாளர் எஸ். தவபாலன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த கால அரசாங்கங்களை குற்றம் சுமத்தி வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக மோசமான அரசியலை முன்னெடுப்பதாக Tamil தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா அமைப்பாளர் எஸ். தவபாலன் தெரிவித்துள்ளார். நேற்று வவுனியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற NPP அரசாங்கத்தினால் இந்த 2025ஆம் ஆண்டு பிரஜா சக்தி என்று சொல்லி சொல்லப்படுகின்ற கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்டு அல்லது கிராம மட்டத்தினுடைய அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு ஒரு திட்டம் ஒன்றை முன்மொழிவு செய்யப்பட்டிருந்தது. அதனுடைய சுற்றறிக்கை கூட வெளிவந்திருந்தது. பிரஜா சக்தி என்று சொல்லப்படுகின்ற அது தேசிய மக்கள் சக்தியினுடைய குழு, பிரஜா சக்தி குழு அல்ல, அது தேசிய மக்கள் சக்தியினுடைய குழு என்று தான் சொல்லலாம். கிராம மட்டத்திலே அவர்கள் உருவாக்கி வருகின்ற அல்லது உருவாக்கியுள்ள இந்த குழு முற்றுமுழுதாக அரசியல் நோக்கத்துக்காக தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக செயற்படுத்தப்பட்ட ஒரு குழு. நான் ஒரு அபிவிருத்தி அலுவலராக கிராம மட்டத்திலே கடமையாற்றி இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே நீண்ட காலம் கடமையாற்றி இருக்கின்றேன். எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அனுப்பப்பட்ட சுற்றுரூபங்கள், ஒவ்வொரு அரசாங்கத்தால் நடைபெற்ற சுற்றுரூபங்கள் வந்து தோல்வியுற்றதுக்குரிய பிரதான காரணம் அங்கே முழுவதுமான அரசியல் தலையீடு அல்ல அரசியல் பிரசன்னம். அதை விட மோசமான அரசியலை தான் மற்றவர்களை குற்றஞ்சாட்டி வந்த இந்த JVP என்கின்ற NPP செயற்படுத்தி வருகின்றது எங்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரஜா சக்தி என்கின்ற கிராம மட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற இந்த அமைப்பினுடைய தலைவரை நேரடியாக ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழுவுடைய தலைவருடைய சிபாரிசின் பேரில் தான் அந்த ஒவ்வொரு கிராம மட்டத்தில் இருக்கிற கிராம சேவர் இருக்கிற தலைவர் தெரிவு செய்யப்படுகின்றார். ஒரு கிராமத்திலே ஒரு அபிவிருத்தி நடக்க வேண்டுமாக இருந்தால், கிராமத்திலே திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அல்லது வறுமை ஒழிக்கக்கூடிய மூலோபாயங்கள் வகுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே அங்கே கிராமத்திலே இருந்துதான் ஒரு தெரிவு இடம்பெற வேண்டும். இந்த பிரஜா சக்தி என்ற அமைப்பு கொண்டு வருவதனுடைய நோக்கம் கிராம மட்டத்திலே வறுமை ஒழிப்பதல்ல, இவர்கள் கிராம மட்டத்திலே தங்களுடைய அரசியலை ஸ்திரப்படுத்துவதுதான். நாங்கள் சவால் விடுக்கின்றோம், இந்த பிரஜா சக்தியிலே அரசியல் இல்லை என்று சொல்லி சொன்னால் வவுனியா மாவட்டத்தை தாண்டியும் அல்லது வவுனியா மாவட்டத்திலே யாராவது NPPயினுடைய JVPயினுடைய பிரமுகர்கள் இருந்தால் பகிரங்கமாக நான் சவால் விடுக்கின்றேன். இந்த விடயங்கள் தொடர்பாக பகிரங்கமாக ஊடகங்களுக்கு முன்னால் விவாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றார். முதுகெலும்பில் இருந்தால் அவர்கள் இந்த ஊடகங்களுக்கு முன்னால் எங்களோட விவாதிக்க வரட்டும். நாங்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரஜா சக்தி தொடர்பான விளக்கங்களையும் இந்த பிரச்சனைகளையும் தர தயாராக இருக்கிறோம். ஆகவே அவர்களை நான் இந்த முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக விவாதிக்கிறதுக்கு வர வேண்டும் என்ற விடயத்தையும் இதில் பதிவு செய்து கொள்கிறேன்.
திருகோணமலை கிண்ணியாவில் விவசாயிகளுக்கு நவீன விவசாய உபகரணங்கள் வழங்கப்பட்டன. காலநிலை மாற்ற சவால்களுக்கு மத்தியில் விவசாய உற்பத்திகளை நவீனமயப்படுத்தும் நோக்கில் திருகோணமலை கிண்ணியா பிரதேச சபைகளுக்கு விவசாயிகளுக்கு இன்று மாலை நவீன விவசாய உபகரணங்கள் வழங்கப்பட்டன. உலக உணவு திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட விசேட பயிற்சிகளை நிறைவு செய்த 70 விவசாயிகளுக்கு இந்த உபகரணங்கள் கையளிக்கப்பட்டன. அதிக விளைச்சல் தரும் டெம்தேசி மாங்கன்றுகள், அவற்றை முறையாக கத்தரிப்பதற்காக நவீன கருவிகள் மற்றும் நீர்ப்பாசன குழாய்கள் என்பனவும் வழங்கப்பட்டன. பாரம்பரிய விவசாய முறைகளில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்து புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் உற்பத்தியை அதிகரிப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். கிண்ணியா பிரதேச செயலாளர் MSM honey தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் திட்டமிடல் பணிப்பாளர் ஐ முஜீப், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரின் இணைப்பாளர் இம்ரான் அஸ்ரப் மற்றும் இணைப்பு செயலாளர் MEM Rafiq உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்திய இராணுவ தளபதி தலைமையிலான குழு நேற்று Ilankai இராணுவ தலைமையகத்திற்கு விஜயம் மேற்கொண்டது. இந்திய இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி தலைமையிலான குழு நேற்று Ilankai இராணுவ தலைமையகத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டது. Ilankai இராணுவ தளபதி lieutenant general Lasantha Rodrigo general Upendra திவேதியை வரவேற்றதுடன் இராணுவ மரபிற்கேற்ப சிறப்பு மரியாதை அணிவகுப்புகளும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு இராணுவ தளபதிகளுக்கும் இடையில் நட்புறவான சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் முடிவில் India வின் உதவியுடன் புத்தலா இராணுவ கல்லூரியில் அமைக்கப்பட உள்ள இந்திய Ilankai விளையாட்டு வளாகத்தின் நிர்மாணத்திற்காக ஒப்பந்தம் கைச்செலுத்தப்பட்டது. விஜயத்தின் போது அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைகளில் சிறப்பான சேவை செய்த Ilangai இராணுவ அவசர எதிர்வினை அணியின் உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்விலும் இந்திய இராணுவ தளபதி பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து Ilangai இராணுவத்திற்கு 20 வாகனங்கள், பயிற்சி ஒத்திகை கருவிகள் மற்றும் 2 அவசர நோயாளர் காவு வாகனங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. இந்நிகழ்வு India மற்றும் Ilangai ஆகிய இரு நாடுகளின் இராணுவ தலைமையகங்களுக்கு இடையிலான நெருங்கிய நட்பையும் பாதுகாப்பு துறையிலான உறவுகளையும் மேலும் உறுதிப்படுத்தியதாக அமைந்தது. இந்நிகழ்வில் உயர் இராணுவ அதிகாரிகள் மற்றும் ஏனைய படையினரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இனி எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் சட்டமாகும் பட்சத்தில் இனி எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இந்த ஓய்வூதிய சட்ட ரத்து சட்டமூலம் நேற்று நாடாளுமன்றத்தின் முதல் வாசிப்பிற்கு முன்வைக்கப்பட்டது. சட்டம் அமலுக்கு வரும் திகதியிலிருந்து மட்டுமே இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும் என்றும் அதற்கு முன்னர் வழங்கப்பட்ட ஓய்வூதியங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். பாடத்திட்ட தயாரிப்பு மற்றும் பாடநூல் பரிசீலனை பணிகளில் ஈடுபடும் கல்வித்துறை அதிகாரிகளுக்காக புதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பாடத்திட்ட தயாரிப்பு மற்றும் பாடநூல் பரிசீலனை பணிகளில் ஈடுபடும் கல்வித்துறை அதிகாரிகளுக்காக இணைய பாதுகாப்பு வழிப்படுத்தல்கள் கொண்ட நடைமுறை சட்டம் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த வழிகாட்டுதல்கள் தொடர்பான கலந்துரையாடல் 6 முதல் 13ஆம் தரங்களுக்கான கல்வி டிஜிட்டலாக்க பயணிக்குழுவின் பங்கேற்புடன் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது கல்வி துறையினருக்கான இணைய வழி பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் நலன் ஆகியவற்றை உள்ளடக்கிய முழுமையான கட்டமைப்பை உருவாக்குமாறும் அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய சாரா ஜாஸ்மின் உயிருடன் இருக்கலாம் என்ற தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் புலஸ்தினி மகேந்திரன் எனப்படும் சாரா ஜாஸ்மின் உயிருடன் இருக்கலாம் என தகவல்கள் விசாரணைகளில் இருந்து கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சாரா ஜாஸ்மின் தற்போது India வில் இருப்பதாக எந்த சான்றும் இல்லை என்று கூறும் அவர், தேவையெனின் அவரை கைது செய்து நீதிமன்றத்தின் பிடியாணை பெற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதுவரையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அந்த தாக்குதல்களின் பின்னணியில் சதி இருந்ததா என்பதையும் புதிய அரசாங்கம் ஆழமான விசாரணையின் மூலம் ஆராய்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நடைபெறும் விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனால் சில தகவல்கள் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்த முடியாது என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
ඒවා කඩිනමින් ස්ථාපිත කිරීම, ඒවා පවත්වාගෙන යාම, ඒ සඳහා වූ විධිවිධාන සැලැස්වීම සඳහා හදිසි නීති රෙගුලාසි ප්‍රකාශයට පත් කරා. එම හදිසි නීති රෙගුලාසි මහජන ආරක්ෂක ආඥා පනත අනුව නැවත වතාවක් දීර්ඝ කිරීමේ අවශ්‍යතාවයක් පැන නැගිලා තියෙනවා. ඒ අවශ්‍යතාවය තමයි අද මේ සභාවේදී අපි සම්මත කරගන්න උත්සාහ කරන්නේ. විශේෂයෙන් මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, මේ සභාවේදී විවිධ ප්‍රකාශ නිකුත් වුණා මේ හදිසි නීති රෙගුලාසි සම්බන්ධයෙන්. පසුගිය වසරකට අධික කාලයක් පුරා අපි මේ රටට සුවිශේෂී ආර්ථික සහ දේශපාලන ඒ වගේම සමාජ සංස්කෘතික ක්ෂේත්‍රයේ ජයග්‍රහණ රාශියක් අත්පත් කරගමින් තිබුණා, අත්පත් කර දෙමින් තිබුණා. ඒ වගේම.
இத்துடன் DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.